அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனையுமே அதிகமாக இருக்குது. முடி கொட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. இதில் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரையுமே சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ ஹேர் லாஸ் வந்து எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் கெமிக்கல் கடந்த ப்ராடக்டை வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. இதனால் உங்களுக்கு வந்து இந்த ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் ஆகுறதே கிடையவே கிடையாது. அந்த கெமிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேரில் போய் நல்லா அப்சர்வ் ஆகி இன்னும் நல்லா உங்களுக்கு டேமேஜ் ஆகும். அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அதை கிளியர் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் கெமிக்கல் கலந்த ப்ராடக்ட்டை தான் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. நாம் இயற்கையான பொருட்களை வைத்து சுத்தமான முறையில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கொய்யா இலை, கரிசலாங்கண்ணி, வேப்பலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இதை எல்லாத்தையுமே இயற்கையான முறையில் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா கழுவி சுத்தமாக அந்த தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு அது சுத்தமான முறையில் அரைச்சி Aafi twenty one herbal hair பேக்குமே sale பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வரவே வராது. உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக அண்ட் சில்கியாக இருக்கணும், முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக்கு நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். கண்டினியூவாக இதை யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா விதமான ஹேர் லாஸ் பிரச்சனைகளுக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். இதை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் தலைமுடி உதிராமல் குறைந்து அடர்த்தியான நீளமான கட்டையான தலைமுடியாக வளரும். முக்கியமாக இளநரை இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஹேர் ட்ரையும் தேவைப்படாது. இந்த ஒரு ஹேர் பேக்கே போதும். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்னு சொல்லிட்டு எல்லா வயதிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு தன்னை கேர் பண்ணிக்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு தான் நம்ம இந்த ப்ராடக்டை சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்புகிறேன். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பாதுகாப்பு அதில் இருக்கும். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெனிஃபிட் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். Twenty one herbal hair pack உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அண்ட் கால் பண்ணாதீங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஹேர் பேக் பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்படி பால் சேர்க்கலை அப்படின்னா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து ரோஸ் வாட்டர் சேர்க்கலாம், தயிர் சேர்க்கலாம். இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் தலையில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். கொஞ்சம் லைட்டாக தலை வந்து ஆயிலிங்காக இருந்தாலே போதும். அப்போ தான் இந்த ஹேர் பேக் வந்து நல்லா ஸ்டிக்கியாக அதில் போய் நல்லா போய் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். வகுடு வகுடாக வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து பிரித்து நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து தேய்க்கும் போதே நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அப் ஒரு சீப்பு வச்சு கூட நீங்கள் லைட்டாக வகுடு வகுடாக எடுத்து அந்த முடிகளுடைய வேர்களில் நீங்கள் நல்லா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாவே நல்லா ஹேர் க்ரோத் ஆகும். இன்னும் ஒன்று, இது அப்ளை பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டவே கொட்டாது. இப்போ நான் தேய்ச்சி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு அப்படியே வந்து நான் விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேர் பேக்கு ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பு மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் ஷாம்பு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் அண்ட் சில்கியாகவுமே வந்து இருந்துச்சு, நல்ல வாசனையாகவுமே வந்து இருந்துச்சு. நம்ம டுவெண்ட்டி ஒன் ஹெர்பல் ஹேர் பேக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு செஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு எஃபெக்டிவாகவுமே வந்து இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.